மன்னாரில் காற்றாலை மற்றும் கனியமண்ணகழ்வுக்கு எதிராக சுழற்சி முறையிலான போராட்டம் ஒன்று மக்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறித்த போராட்டத்தில் மன்னார் மாவட்ட மக்கள் சுழற்சி முறையில் பங்கேற்று தங்களுடைய ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் போராட்டத்தின் பதிமூன்றாவது நாளாகிய இன்றைய தினம் மன்னார் பெரியகடை மற்றும் உப்புக்குள கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டு போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கினர். இன்றைய தினம் இடம்பெற்ற குறித்த போராட்டத்தில் மன்னார் நகரசபை மற்றும் பிரதேச சபை தவிசாளர் மற்றும் உபதவிசாளரும் இணைந்து கொண்டிருந்தனர்.
மன்னார் மாவட்ட மக்கள் சார்பாக தமிழ், முஸ்லிம் எந்த இன பாகுபாடுமின்றி எங்களோட மன்னார் மாவட்ட மக்கள் சார்பாக நாங்க உங்களுக்கு எத்தி வைக்கிற என்ன விஷயம்னு சொன்னா, பதிமூன்று நாட்களா நாங்க இதுல இருந்து வெயிலையும் மழையிலையும் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா எங்களோட விஷயத்தை பத்தி யாருமே கணக்கெடுக்கிற மாதிரி இல்லை. அரசாங்கமும் தற்காலிகமா ஒரு மாசம் மட்டும்தான் அதை நிறுத்தி வச்சிருக்காங்களே தவிர இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும். எங்களுக்கு இருக்கிற வளங்களை தயவு செய்து சுரண்ட வேணாம், எங்கிட்ட இருந்து அபகரிக்க வேணாம். ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை எங்கிட்ட இருந்து பறிமுதல் செஞ்சு எங்களோட மக்களை நாளைக்கு இன்னொரு ஆட்கள்கிட்ட கையேந்திர நிலைமை எங்களுக்கு உருவாக்க வேணாம். தயவு செய்து இந்த எங்களோட வளங்களை எங்கள்கிட்டயே கொடுத்து எங்களோட மக்களுக்கு உதவி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். பாரிய இழப்பை எங்களோட அழிவை ஏற்படுத்திட்டு வர காற்றாலை கனியமண் வாழ் அகழ்வுகளில் இருந்து எங்களோட மக்களை காப்பாற்றுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து எங்களோட மன்னார் மாவட்டத்தை விட்டு வெளியேறுமாறு உங்க அனைவரையும் நாங்கள் கேட்டுக்கொள்றோம்.